தீபாவளிக்கு தான் இட்லி சுடுவாங்க எங்கள் வீட்டில், நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி நிறைய கதைகள்லாம் குழந்தைகள்ட்ட நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படி நான் யோசிச்சது என்ன அப்படின்னா, கரண்ட் இல்லாமல் இருக்கும்போது நம்ம வீடு எப்படி இருக்கும்? இப்போ எல்லார் வீட்லேயும் இன்வெர்டர் இருக்குது. அப்போ கரண்ட் இல்லாத அந்த சூழ்நிலை வந்து நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் தெரியுமான்னு யோசிப்பேன். கரண்ட் இல்லைன்னு போன உடனே அந்த இருட்டுக்குள்ளேயும் கூட விளக்கு எங்கே இருக்குது, தீப்பெட்டி எங்கே இருக்குன்னு அம்மாவுக்கு தெரியும். வந்து அந்த விளக்கு எடுத்து ஏற்றி, இந்த மாதிரி ஒரு கூடு இருக்கும், இந்த கூட்டில் கொண்டாந்து வைப்பாங்க. இந்த ஒரு கூட்டில் ஏற்றுற அந்த ஒரு விளக்கு வீடு முழுக்க வெளிச்சம் இருக்கும். இப்போ இந்த கேண்டில் லைட் டின்னர்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அதை விட அது நல்லா மாசாக இருக்கும். இப்படி வீட்டுக்குள்ளே விளக்கேற்றி வச்சுட்டு நம்மெல்லாம் கிளம்பி வெளியில் போயிடுறது. வெளியில் போய் கண்ணாம்பூச்சி விளாடுவோம் இருட்டுக்குள்ளே. பக்கத்து வீட்டு பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து கண்ணாம்பூச்சி விளையாடி ஆடி ஓடி களைச்சு பசி வந்துடும். பசி வந்தால் அந்த இருட்டுக்குள்ளே ஆளுக்கு ஒவ்வொருக்கா தனித்தனியாக தட்டில் சோறு வச்சுலாம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. வீட்டில் உள்ள சோத்து பானை வாசலுக்கு வந்துடும். சோத்து பானையிலேயே குழம்பையும் ஊற்றி பிரட்டி அப்படியே உருண்டையாக நம்ம கையில் தருவாங்க. சாப்பிட்டு அந்த சாப்பிட்டதை சமைக்கிற வரைக்கும் மறுபடியும் போய் விளையாடிட்டு வந்து அவ்வளோ டயர்டாக அவ்வளோ களைப்போட கரண்டு வந்தா என்ன வராட்டி என்னன்னு திண்ணையில் படுத்து தூங்கின அந்த சுகம் இருக்குது பார்த்தீங்களா, அலாதியானது. ஆனால் அப்படியான ஒரு சூழ்நிலை இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். பிள்ளைங்களுக்கு நம்ம நிறைய கொடுக்குறோம், நிறைய சொத்து சேர்த்து வச்சுருக்கோம், நிறைய பொருட்கள் எல்லாம் இது அவனுக்கு இது அவளுக்கு அப்படின்னு சொல்லி சேர்த்து சேர்த்து வச்சுருக்கோம். ஆனால் நம்ம ரசித்த ஒரு சூழலை பிள்ளைகளுக்கு கொடுத்துட முடியுமான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?